பாவம் ஏழு தலைமுறைக்கு எங்க ஐயா சொத்து. சின்னையா, எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, மன்னிச்சிருங்க.
மாரி மாரி, என்னது எது பாவம்? தாழ்த்தப்பட்ட குலத்துல பிறந்ததுக்காக வண்டியில ஏறக்கூட உரிமை இல்லைன்னு கீழே உருட்டி விட்டானே, அதுதான் பாவம்.
ஏய் நந்தகுமார், உன்னை வண்டியிலிருந்து யார் தள்ளி விட்டேன்னு சொல்லு. வெட்டி போடுறேன் வெட்டி. எவன் அந்த ஒரு கை பாக்குறேன்.
ஆமாண்டா, யாருன்னு சொல்லு. நம்ம தெருவுல இருக்கிற அத்தனை பையன்களையும் கூட்டிட்டு போய் அவனை சுக்குநூறாக்கிட்டு வந்துருவோம்.
சுக்குநூறாக்க வேண்டியது ஆலைகளை தாளமுத்து ஜாதி வெறிய விஷ ஊசி மாதிரி போட்டு இந்த சமுதாயத்தை கெடுத்து வச்சிருக்கிறது சாஸ்திரங்களும் சம்பிரதாயங்களும் தான். அதைத்தான் முதல்ல சுக்குநூறாக்கணும்.
பாத்தியா மாரி, இவனை படிக்க வச்சது வீண் போகல. ஆனா ஒண்ணு, சமுதாயத்துல இருக்கிற இருட்ட போக்க இந்த ஒரு விளக்கு மட்டும் போதாது. இவனை மாதிரி இன்னும் பல விளக்குகளை ஏத்தி வைக்கணும்.
தாழ்த்தப்பட்டவங்க, பிற்படுத்தப்பட்டவங்க நாலு பேரும் படிக்கிறது, ரெண்டு பேரும் உத்தியோகத்துக்கு போறது, அதோட எங்க சமுதாய முன்னேற்றம் முடிஞ்சு போகுது. அப்படி படிச்சவன் பட்டணத்துல போய் உட்கார்ந்துகிட்டு ஏதாச்சும் பதவி போஸ்டுகளை தேடிக்கிட்டு தன்னையும் ஒரு உயர்ந்த ஜாதிக்கார மாதிரி பாவலா பண்ணிக்கிறானே தவிர அவனால இந்த சமுதாயத்துக்கு ஒரு செல்லா காசு பயன் கூட கிடையாது. அதனாலதான் சொல்றேன், நம்ம சமூகத்துல சில பேரு பல பேர்னு இல்லாம எல்லாருமே படிக்கணும்.
எப்போ தம்பி என்ன போடு போறான் பாரு. தம்பி, எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிட்டா நிலத்தை உழுவுறது யாரு, பயிர் பண்றது யாரு? நாம சேத்துல கை வச்சாதான் மத்தவங்கள சோத்துல கை வைக்க முடியும்.
அண்ணே, உயிர் உள்ளவங்க, உடம்புல வலு உள்ளவங்க எல்லாருமே உழைக்கணும். உழைக்க ஒரு வர்க்கம், உண்டு கழிக்க ஒரு வர்க்கம். இந்த சமூக அமைப்பை மாத்த ஒரு பெரிய புரட்சியை பண்ணணும்.
பாத்தீங்களா சின்னையா, இந்த பயலுவ எப்படி பேசுறான்னு? எல்லாம் நீங்க கொடுத்த இடம் தான் சின்ன எஜமா.
அக்ரஹாரத்துல ஒரு அதிசய மனிதர்னு அண்ணா சொன்ன மாதிரி அரிஜன காலனில இவன் ஒரு அதிசய இளைஞன். மாதிரி தாகமா இருக்கு, குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
ஏ செங்கமலம், தண்ணி உண்டா?
அண்ணே, செங்கமலம், பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு தண்ணி எடுத்துட்டு போமா.
அடடே, என்னங்க சின்னையா, எங்க வீட்டு திண்ணையில நீங்க உட்கார்றதா?
ஏன் உங்க வீட்டு திண்ணையில உட்காந்தா திண்ணை தேஞ்சிருமா?
சின்னையா எழுந்திருக்க. அட எழுந்திருக்க, உட்காருங்க. கொண்டா இந்த.
தீண்டாமை எனும் கொடிய மலைப்பாம்பின் வயிற்றுக்குள் தாளமுத்துவை போன்ற இளமான் குட்டிகள் சமாதியாவதுதான். காந்தி பிறந்த இந்த நாட்டில், பெரியார், அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் போன்ற சமுதாய புரட்சியாளர்கள் தோன்றிய இந்த நாட்டில் இன்னமும் தொடர்கதையாக இருப்பதா என்ற கேள்விக்குறியோடு இந்த படத்தை திறந்து.